நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். ஜோதிடமும் மலர் மருத்துவம்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய் திசையில் சூரிய புத்திக்கு என்ன மலர் தீர்வுகள் கொடுக்கலாம். செவ்வாய் திசைன்னு அப்படின்னு வந்துட்டாலே செவ்வாய்க்குரியது செவ்வாயினுடைய டிஎன்ஏ மாறக்கூடாது. டிஎன்ஏனா அதனுடைய சொந்த விஷயங்கள் வந்து மாறக்கூடாது. அதனால் இம்பேஷன் கொடுக்கணும். சூரியனுக்குரிய மலர் தீர்வுகள் பார்த்தீங்கன்னா வெர்வைன். அப்போது இம்பேஷனும் வெர்வைனும் எடுத்துக்கொள்ளும் பொழுது செவ்வாய் திசையில் சூரிய புத்தி நடக்கும்போது ஏற்படக்கூடிய சுக துக்கங்களை நல்லபடியாக அதை சந்தித்து வாழ்க்கையில் வெற்றி பெற, சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்க, நல்லபடியாக உங்கள் வாழ்க்கை அமைய நீங்கள் வந்து செவ்வாய்க்குரிய இம்பேஷனும் சூரியனுக்குரிய வெர்வைன் என்றதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.